ஹலோ வீவர்ஸ், chinna marumagal new promo. Tamilselvi மேலே ரொம்பவே கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க சேது இருந்துட்டு. ஏன்னா எல்லா உண்மையும் தெரிய வருது. தமிழ் செல்வியுடைய அத்தை வந்து சேதுக்கிட்ட, இங்கே பாரு சேது, உன் பொண்டாட்டி கர்ப்பமாக இருக்கா நீங்கள் எல்லாம் நினச்சிட்டு இருக்கீங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரி அவள் கர்ப்பமாக இல்லை, அவள் எல்லார்கிட்டையுமே வந்து நடித்து ஏமாற்றிட்டு இருக்கான்றாங்க. ஏன்னா கிட்ட கிட்ட வந்து போகும்போது வயிறு தெரிய ஆரம்பிக்கிறீங்க, அப்படி ஒரு சிம்டம்ஸ் இல்லாததுனால ஈஸ்வரிக்கு உங்களுக்கு சந்தேகம் வரும். அப்போ வரும்போது தான் டாக்டர் அன்னைக்கு என்ன சொன்னாங்க தெளிவாக கேட்கும் போது அப்போ எல்லா உண்மையுமே தமிழ் செல்வியுடைய அத்தை சொல்கிறாங்க. கேட்டோடனே ரொம்பவே கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. ச்சே, உன்னை எந்த அளவுக்கு நம்ப நடியான நீ என்னடானா இப்படி ஒரு கேவலமான பொய்யை சொல்லி வச்சிருக்க, எவ்வளோ தைரியம் இருந்தால் இப்படி ஒரு பொய்யை சொல்லுவான்றாங்க. ஆனால் நான் என் அம்மாவே வந்து வயிற்றுல பொறுக்கிறாங்கன்னு நினச்சி அவ்வளோ சந்தோஷப்பட்டேன். ஆனால் அப்படி ஒரு விஷயத்துலேயே இப்படி ஒரு பொய்யை சொல்லி வச்சிருக்கேன், நம்பிக்கை துரோகி அப்படின்றாங்க. நீ எல்லாம் நல்லா இருப்பியா அப்படின்றால சொல்லி சேது தமிழ்செல்வி கிட்ட பயங்கரமாக சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ பாட்டி இருந்துட்டு, இங்கே பாரு, யார் என்ன சொன்னாலும் சரி நான் உன்னை நம்பணும் இல்லை, நீ ஆசைப்பட்ட எல்லா விஷயங்களையும் பண்ண, ஆனால் இப்படி என் பேரனுடைய நம்பிக்கையும் என் பேரனுடைய ஆசையுமே இப்படி பண்ணிட்டியடி அப்படின்ட்டு பாட்டி ஒரு பக்கம் தமிழ் செல்வி கிட்ட சண்டை போடுறாங்க. தமிழ் செல்விக்கு என்ன சொல்றதுன்னு தெரியாத கவலையோடு இருந்துட்டு இருக்காங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.